ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, உங்களிடம் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்துள்ளேன். சில விஷயத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக எதுவும் நடக்கவில்லை. ஆனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான ஆர்வத்தையும் விடுவதும் இல்லை. எல்லா பொழுதுகளிலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் படும் அத்தனை வேதனையும் தெரியும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயத்திற்காக போராடுகிறீர்கள் என்பதையும் என்னால் புரிந்து கொள்ள முடியும். எதுவுமே நான் உங்களுடைய வாழ்க்கையில் தவறாக சொல்ல மாட்டேன். இதை செய்யாதே, அதை செய்யாதே என்று ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் எதையும் நான் தவறாக உங்களுக்கு கூற மாட்டேன். அனைத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக கூறுவேன். அம்மா இதை செய், அம்மா அதை செய் என்று நான் கூறிக்கொண்டேதான் இருப்பேன். உங்களை ஒரு நாள் கூட இதை செய்துவிடு, இதை விட்டுவிடு என்ற ஒரு விஷயத்தை நான் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வைக்க மாட்டேன். ஏனெனில் நீ செய்யும் அத்தனை விதமான காரியங்களும் வெற்றிக்கான காரியங்களாக மட்டும்தான் இருக்கும். உன்னை நான் இவ்வுலகத்தில் சாதாரணமாக படைக்கவில்லை. நீ பிறந்ததிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அவ்வளவு அவதிகளை பட்டிருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கை வேண்டாம் என்ற ஒரு நிலைமைக்கு கூட நீ வந்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக இனி வரும் காலத்தில் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் என்றுமே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் எந்த ஒரு காரியத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெல்லப் போகிறீர்கள். அதை தடுப்பதற்கு நிறைய திட்டங்கள் நடக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை அடுத்த கட்டத்திற்கு நுழைய விடாமல் பலர் செய்யலாம். ஆனால் எதையும் போட்டு நீ குழப்பிக்கொள்ளக் கூடாது. உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது கண்டிப்பாகவே நடக்கும். தொடர் முயற்சியாலும் தொடர்ந்து ஒவ்வொரு விஷயத்தினாலும் உங்களுக்கு அதிக விதமான லாபங்கள் கிடைக்கும். உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீ ஒரு தொழில் செய்கிறாய், அதில் இன்னும் முன்னேற்றங்கள் ஏற்படவில்லை என்றால், ஐயோ இத்தனை ஆண்டுகளாக செய்கிறேன், ஆனால் எனக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கவில்லை, இந்த தொழிலை நான் இந்த நிமிஷமே விட்டு விடலாமா என்று தோன்றும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். நம்முடைய தெய்வம் நமக்கு ஏதோ ஒரு நல்வழிக்காகத்தான் இந்த ஒரு தொழிலை நம் முன் கொண்டு வந்திருக்கிறது. இதை நாம் எப்பொழுதும் விட்டுவிடக் கூடாது. நாம் மீண்டும் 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 நல்ல முறையில் முயற்சி செய்து வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும் என்பதையே மனதுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாமல் எந்த விதத்திலேயும் அழுது புலம்பி உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே கெடுத்து கொள்ளாதீர்கள். இங்கு நிறைய நபர்கள் நிறைய சில விஷயங்கள், அதாவது ஒரு சில விஷயங்களை பார்த்தீர்கள் ஆனால் ஆரம்ப காலத்தில் மிகப்பெரிய மன வலிகளை கொடுக்கும். ஆனால் போக போக அது தொழிலாக இருந்தாலும் இல்லை உறவுகளாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் லாபத்தையும் கொடுக்கும். அதே மாதிரிதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்பொழுது நடக்கும் விஷயங்கள் எல்லாமும் கவலையாகத்தான் நடக்கிறது. ஆனால் இந்த கவலைகள் எல்லாம் முடியும் காலங்கள் வந்துவிட்டது. சிரித்து சந்தோஷமாக சிறப்பாக அமைய வேண்டிய நாட்கள் வந்துவிட்டது. எதை நினைத்தும் கவலைப்படாதே. அமோகம் என்ற ஒன்று உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலத்திலேயும் ஒவ்வொரு நேரத்திலேயும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன். கூடிய விரைவாக நீங்கள் என்ன எதிர்பார்த்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் அது நிச்சயம் நடக்கும். இப்பொழுது இருக்கும் விஷயத்தை எண்ணி எண்ணி பயந்து பயந்து ஒவ்வொரு காலமும் இதுதான் நம் வாழ்க்கை, அதுதான் நம் வாழ்க்கை என்று யோசிப்பதை விட ஒவ்வொரு நாளும் நமக்கான வாழ்க்கை மாறும். நமக்காக நம் செய்யும் தொழில் மூலமாக அதிகமான வருமானங்கள் வரும் என்று நீங்கள் நம்பலாம். எதை எண்ணியும் கவலை கொள்ளாதீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து வருந்தாதீர்கள். அவ்வளவுதான் வாழ்க்கையோ, இவ்வளவுதான் வாழ்க்கையோ, இந்த வாழ்க்கை இவ்வளவுதானோ என்றெல்லாம் நினைத்து கவலைப்படாதீர்கள். உங்களுடைய வாழ்வில் நான் என்றுமே அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுப்பேன். தேவை இல்லாமல் கலங்குவதையெல்லாம் விட அமைதியாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை இந்த இடத்தில் தீர்மானமாக சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் ஆயிரம் ஆசைகளை கொண்டு உள்ளீர்கள். உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றும் என்னென்ன என்பது தெரியும். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் நான் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வரவில்லை. அதனால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் தோல்வி அடைந்தீர்கள் என்றால் தோல்வி அடைந்து விட்டோமே என்ற ஒரு கவலை வேண்டாம். நம் வாழ்க்கையில் எவ்விதத்திலே முன்னேற்றமில்லையே என்ற ஒரு கவலை வேண்டாம். அமைதியோடு இருந்தீர்கள் என்ற பட்சத்தில் தானாக உங்களுக்கு தேவையான அத்தனை விதமான அற்புதங்களும் தானாக கிடைக்க ஆரம்பிக்கும். சந்தோஷங்கள் மற்றும் அதிசயங்கள் மற்றும் இன்னும் இன்னும் நலமான வளமான அற்புதங்கள் உங்கள் வாழ்வில் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். உங்களை காப்பதும் உங்களை அன்பால் அரவணைத்து உங்களுடைய வாழ்க்கையில் சீரும் சிறப்பும் தருவதும் மட்டுமே என்னுடைய வேலையாக இருக்கிறது. உங்களுக்கு நிச்சயமாக இதற்கு மேல் கவலைகள் என்ற ஒன்றை கொடுப்பதற்கு நான் விரும்புவதே இல்லை. நிச்சயமாக நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன தெரியுமா? நம் வாழ்க்கை காப்பாற்றப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நமக்காக நம்முடைய தெய்வம் இருக்கிறது. ஒவ்வொரு விஷயமும் வாழ்வில் மாபெரும் ஒரு சக்தி நமக்குள் இருக்கிறது. நம்முடைய தெய்வம் நம்மை காப்பாற்றும். நம்முடைய தெய்வம் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறது, செய்ய வைத்திருக்கிறது என்றால் அதற்கு பின் ஆயிரம் விதமான விஷயங்கள் காத்திருக்கும். நமக்கு நல்லது நடக்கும் என்று நம்பினாலே போதும். இங்கு யாரும் எவ்வித பிரச்சனையிலேயும் மாட்டிக்கொள்ள மாட்டார்கள், யாரும் கவலையும் பட மாட்டார்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்டம் இன்பமாகவே அமையும். நிறைய பிடிவாதங்கள் உங்கள் வாழ்வில் இருக்கிறது. நல்லது நடக்குமா, நல்லது நடக்குமா, நல்லது நடக்குமா என்று. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு என்னென்னலாம் தேவையோ, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தேவையோ அனைத்தும் உங்கள் வாழ்வில் நடந்தே தீரும். உங்களுடைய வாழ்க்கையில் எது முடிவெடுத்தாலும் யோசித்து எடுங்கள். நிச்சயமாக நான் காப்பேன். உங்களை நல்லபடியாக வழிநடத்தி உங்களுக்கான யோகத்தை கொடுப்பேன். நிறைய மாற்றத்தை கொடுப்பேன். கவலை இல்லாத சுபத்துவத்தை கண்டிப்பாக கொடுப்பேன். அமைதியோடு இருந்தால் இங்கு அனைவரும் வெல்லலாம். நீங்கள் என்றுமே அமைதியோடு இருங்கள். நடக்க வேண்டிய ஒவ்வொன்றிலும் உங்களை நான் பார்த்து பார்த்து உங்களுக்கு ஒவ்வொன்றையும் செய்து உங்களை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கூட்டு செல்வேன். நடுவில் செய்து கொண்டு இருக்கும் காரியத்தில் எதிலும் பின்வாங்காதீர்கள். அது இன்று வேண்டுமானால் நாம் பின்வாங்கிவிட்டோம் என்று தோன்றும். எதிர்காலத்தில் நினைத்து வருந்துவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் திட்டம் போட்டு வைத்திருப்பதுதான் நீங்கள் இப்பொழுது செய்து கொண்டு இருப்பது. கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் இப்பொழுது நீங்கள் செய்து கொண்டு இருக்கும் வேலைகளை விட்டுவிடாதீர்கள். எல்லாம் ஒரு நாள் மாறும். எல்லாம் எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.